வணக்கம். பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே. என்னடா வாய் நாய் மாதிரி போதான்னு கேக்குறீங்களா? என்னன்னு தெரியலப்பா, இன்னைக்கு ஒரே வாய் ஆயிடுச்சுப்பா. ஒரே குஜாலாகுது, என்னன்னு தெரியல. ஆ, மாச ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங் எப்படித்தான் இருக்கும், ஒன்னும் பண்ண முடியாது நம்மளா. ஒட்டா அன்னைக்கு தெரியும். ஆ, எப்பா இருபத்தெட்டாம் தேதி மேல தெரியும் நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னு. ஆ, சரி, இன்னைக்கு என்ன கதை தெரியுமா? முன்னாடி பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணோமே, இன்னைக்கு வந்துச்சு மூணு குஜால். இன்னைக்கு குஜால் தான். இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்றோம். அப்புறம் பாபா இன்ஸ்டாலேஷன் நீங்க பாக்குறீங்க. இன்னைக்கு அன்பாக்ஸ் வீடியோ அப்படின்னா எனக்கும் தெரியல. உள்ள லேட்டஸ்ட் மாடல் வேற, எனக்கு ஒரு கரும்பு தெரிய மாட்டேங்குது. நெட்ல போட்டால வர மாட்டேங்குது. என்ன பண்றது? அத்தை பிச்சு பார்த்தல இன்னைக்கா. ஓகே, இதோ பிரிக்கிறேன், இறக்குறேன் இன்னைக்கா. அதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷம் இருங்க. Welcome to Unga veetu paiyan Sakthi vlogs.
I tried so hard and got so far.
இந்த ஐட்டத்தை வாங்குறப்போ இதை புடியா கொடுத்தாங்க. இது என்னன்னு தெரியல, பிச்சு பார்த்தா தெரியும். இன்னும் படம் போட்டுக்குது, இதெல்லாம் மேல வைக்கலாம் போல இருக்குது. இதுல பிச்சு பார்த்துருவோம். ஓகே, பாருங்க, லைட்டா பின்னாடி போய்ங்க, லைட்டா டவுனே. ஆ ரைட்டு. ஐயோ ஓல்டர் அந்த சரிங்க, இதை வச்சு கவர் பண்ணிக்க. ஆ கிளியர். ஓகே. ஆ பொட்டி தெரியலையா? சரி விடுங்க, பொட்டி பொட்டி தெரிற மாதிரி பண்றோம். ஐயோ, இன்னும் கொஞ்சம் இறக்கிட்டா தெரியும், புரியல. அவ்வளவுதான். தடான் டான், தடான் டான் டான் டான், தடான் டான் டான் டான். உம், நமது நாட்டு அண்ணாதுரை ஓட்டா இருந்த ஒடியடா தராரா. ஆஹா, சூப்பர் ஆகுதுப்பா. என்னென்ன மோகுதுப்பா, இது எதுக்குன்னு தெரியலப்பா. இது ஓ, இதை போட்டு வச்சுக்கிறதுக்கு பழகுதுங்க, இதை போட்டு வச்சுக்கிறதுக்கு பழகுதுங்க. இது பாருங்க, முட்டையை வச்சு வேக வைக்கிறதுக்கு போலங்க. ஐயோ சூப்பரா இருக்கு. இதை பாருங்க, இப்படி வச்சு இப்படி வேக வைக்கணும் போலங்க முட்டையை. ஐயோ ஐயோ, இது என்னன்னு தெரியலையா? ஓ, இப்படி உள்ள வச்சிருவோம். வச்சுட்டு இவர் மேல காய்கறி என்ன வச்சு இங்க ரெண்டு மூணு ஐட்டம் போட்டிருந்தாங்களா, இதை பாருங்க. இந்த ஐட்டத்தை போட்டு இதில் மேல வச்சு வேக வைப்பாங்க போல. இது எதுக்கு இவருக்கு இப்படி இதை வச்சுட்டு அவ்வளவுதான். இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணா புக்கு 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 புக்குன்னு வந்துரும். ஆஹா, சூப்பர் பா கிஃப்ட் வசந்தனுக்கோ சூப்பர். நீ கஸ்டமர் welcome பண்றதுல சூப்பர், எக்ஸ்பிளைன் பண்றதுலயே சூப்பர். நீ வேற லெவலியா, நீ எதுவும் பண்ணு. வா. சரி அண்ணே, நீ சூப்பருங்கண்ணே, இப்படியே இருங்கண்ணே, சூப்பரா இருக்குங்கண்ணே கடை. அவ்வளவுதானே. நெக்ஸ்ட் அடுத்து என்ன ஏச்சி தான் இறக்குறேன். நீங்க பாருங்க, நீங்க பாத்துக்கினே இருங்க, நீங்க விட்டாதீங்க. எங்க பிடிக்கிறப்ப முட்டை கவர் முட்டைங்க, முட்டை கவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்க, டகடா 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 டகடா.
இது வச்சு பண்ணிக்க ஒரு நாள் ஆகும், நான் மற்ற நாள் வச்சுக்கிறேன். அடுத்து வாங்க பார்ப்போம். நானே இன்னும் பார்க்கல, ஸ்ட்ரெயிட்டா உள்ள காமிக்க போறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மாடல் நம்பர் பார்த்துருவோம். ஸோ மாடல் நம்பர் தான் தெரியல உங்களுக்கு. ஐயோ எல்லோ நாய் போச்சா. சரி இருங்க, நான் மாடல் நம்பர் தனியாக எடுத்து போடுறேன், ஓகேவா? அன்பாக்ஸ் பண்ணுறேன், ஃபோன் வச்சுட்டு வரேன்.
ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இண்டோர் யூனிட்டோட model number. So latest model அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ப்ரொடக்ஷன் ஆகி டைரெக்டாக நம்ம நம்ம வீட்டுக்கு தான் டெலிவரி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் இதை வச்சு நானும் ஆன்லைனில் தேடி பார்த்தேன், யூடியூப்ல எங்கேயுமே கிடைக்கல. So okay, let's see the unboxing. Okay, அடுத்து அப்படியே அவுட்டோர் யூனிட் நம்பர் கம்மிக்கவா வாங்க.
ஓகே, அடுத்து தான் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் யூனிட்டு. அவுட்டோர் யூனிட்டோட நம்பர் தான். ஸோ இதுவும் லேட்டஸ்ட் மாடல்ஸ் ரெண்டு ஒன்று தான். இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற ஆர் எஃப் மட்டும் தான் different. So thank you. Okay, let's start the unboxing.
Teacher. Teacher.
கர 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 கரன்னு கர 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 சக். கர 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 கரன்னு கர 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 சக். இருங்க, நான் தெரிய மாட்டேங்கிறேன். லைஃப் டைம் ட்ரீமுங்க. ஐயோ கண்குள்ளா காசியா இருக்குங்க போங்க. எனக்கு எதுவுமே பேசவே போடலங்க. போதுங்க, இது போதுங்க. கஷ்டப்பட்டு வீட்டுக்குன்னு ஒண்ணு சூப்பரா வந்து ஓகே பண்ணியாச்சு பிரயோஜனமா. அதுக்கு அடுத்து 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 பாப்போம். ஆர்வம் தாங்கல வருவோம் வருவோம். ரிமோட்டு, ஏர் ஃபில்டரு எல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பரா சூப்பரா. ஸோ இதை பத்தி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எதுவும் தெரியல, அதனால.
எனக்கு அன்பாக்ஸ் பண்ணவும் பயமா இருக்கு. ஸோ எதனா சொல்ல போறாங்க வந்து இது பண்ணவங்க. ஸோ அதனால நமக்கு தேவையான முக்கியமான விஷயத்த மட்டும் பார்த்துக்கிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்தாச்சு. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு காமிக்கிறேன் வாங்க. ஸோ முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேபிள் தான். ஸோ வழக்கம் போல் இவங்களும் கொஞ்சோண்டு நம்ம ஏமாத்திட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே, ஸோ என்னன்னா வாங்குறப்போ வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இருக்கும் அப்படின்ற வந்து சொல்லலை. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் முக்கியமானது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பிராண்டு, அதுக்கப்புறம் என்ன மாடல் நம்ம ஆர்டர் பண்ண மாடல் தான் வந்து லேட்டஸ்ட் மாடலாக வந்திருக்கான்னு பார்க்கணும். அடுத்து கூலிங் கெப்பாசிட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. So five thousand watt. So அடுத்து வந்து cooling capacity fifty percent, okay, two thousand five hundred வாட்டில் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டி கன்சியூமர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா seven forty three unit per year. So எண்ணூற்றி நாற்பத்தி மூணு யூனிட் எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து கம்ப்ரஸர் டைப் வந்து பார்த்தீங்கன்னா வேரியபிள் ஸ்பீடு, ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிக்கும், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. அடுத்து ஹீட் பம்ப் வந்து கிடையவே கிடையாதுன்னு போட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ அதுக்கப்புறம் உள்ள என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ வரட்டும், அவங்க ஃபிட் பண்ணுறவங்க வரட்டும், அவங்க பிரிக்கட்டும், அவங்கள வச்சு நம்ம கற்றுப்போம். ஓகே, ஸோ எனக்கும் ஆசை தான் எல்லாத்தையும் பிரித்து காமிக்கணும்னு. இடம் ரொம்ப சின்னது, எப்படி நான் காமிப்பேன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, அதனால தான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிச்சிடுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க, பார்த்துருங்க புல்லா வரேன். சூப்பருங்க, என்னங்க சொல்றது, வேற லெவலுங்க எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பருங்க, போதும். ஓகே, எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஓகே, என்னடா அன்பாக்சிங் என்ன வெறும் பாக்ஸை மட்டும் காமிச்சிட்டு போயிட்டேடான்னு கேட்கறது எனக்கு புரியுது. இப்ப இடம் ரொம்ப குட்டிங்க, நான் என்ன பண்றது சொல்லுங்க நீங்க. நம்மளால முடிஞ்சது ஏதோ காமிச்சோம். பிரிக்கவும் பயமாகுது நமக்கு, லைட்டா பிதிர்லாகுது, ஏதாவது ஆகி போய் அப்புறம் என்னத்துக்கு அதன் மைண்டுக்கு வருதுன்னு தெரியல. ஏதாவது ஆச்சுன்னா வர்றவங்க நம்மள அப்புறம் கேள்வி கேட்டாங்கன்னா நமக்கு கஷ்டமாயிடும் மனசு. அதனால அதனால அப்படியே பத்திரமா பூட்டி வச்சுட்டு அவங்க வரட்டும். அதுக்கப்புறம் அன்பாக்சிங் வீடியோ போடுறோம், அப்படியே வந்து இன்ஸ்டாலேஷன் வீடியோவும் போடுறோம். பாக்குறீங்க நீங்க, ஃபன் பண்றோம், எப்படி ஜாலி பண்றோம். அப்புறம் இன்னொன்னு வந்து உங்க வீட்டு பையனா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, ஆஹ் எனதருமை குடிக்க வர உறவுகளை, அதுக்கப்புறம் வீட்டுக்குள் இருக்கும் குடிமக்களை, இவங்களுக்கெல்லாம் நான் என்னோட சார்பா உங்க வீட்டு பையனை நான் கேட்டுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் கண்டிப்பா குடும்பத்துல அந்த விஷயத்துக்கு அடிமையா இருக்காங்க, இருப்பீங்க. ஸோ இவங்க உங்ககிட்ட நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, ஆஹ் உங்க நம்ம குடும்பத்தை வந்து எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு ஜீவன் இல்ல அந்த குடும்பமே சேர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அதுக்கு வந்து இடையூறா இருக்கவே கூடாது. அதனால நீங்க குடிங்க, நான் வேணானே சொல்லலை. குடிச்சிட்டு வீட்டுல கண்டிப்பா ஏதாவது செஞ்சிருப்பாங்க சாப்பாடு, அதை சாப்பிட்டு நீங்க அமைதியா படுத்துக்கோங்க. அது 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 செஞ்சா போதும். அதாவது இதுல இருந்து நான் சொல்ல வேண்டியது சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க வீட்டுல இருக்கிறவங்கள அவங்களா இருக்க விட்டீங்கன்னாவே போதும், குடும்பம் நல்லா இருந்துரும். ஆஹ் உழைக்கிறீங்க, உழைங்க, குடிக்கிறதுக்குன்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதியை குடும்பத்துக்குன்னு கொடுத்து விட்டுருங்க. மொத்தமா குடிச்சு காலி பண்ணீங்கன்னா ஆஹ் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்காது குடும்பத்துல. இப்ப இருந்தாலும் நாளடைவுல இருக்காது. ஸோ உங்க வீட்டு பையனா உங்கள ஒருத்தனா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, குடிமக்களுக்கு தயவு செஞ்சு தொந்தரவா இருக்காதீங்க, வாழ விடுங்க, வாழுங்க, அவ்வளவுதான். ஆஹ் அதை விட்டுட்டு குடிச்சிட்டு வந்துட்டு உடனே நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி நிறைய சண்டைகள். ஸோ எப்படியோ ஒண்ணு சமைச்சு வச்சிருப்பாங்க வீட்டுல, ஏதோ ஒண்ணு வேலைக்கு போயோ இல்ல ரேஷன்ல இருந்து வாங்கி ஏதோ ஒண்ணு அதை தூக்கி போட்டு உடைக்கிறது. ஸோ நிறைய பார்த்து பார்த்து வெறுத்து போச்சு எனக்கு, அது வேண்டாம். அதனால தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு குடிக்காதீங்க. குடிச்சிங்கனாலும் தயவு செஞ்சு அமைதியா வந்து வீட்டுல படுத்துருங்க. ஆஹ் அவ்வளவுதான் நான் கேட்கறது. நன்றி, thank you so much. Next video waiting. பார்த்து ஃபாலோ பண்ணி வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும் உங்களுக்கு பின்னாடி. Okay okay, thank you so much, love you.